Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி முள்ளங்கி சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: பூண்டு, கொஞ்சமாக புளி, சின்ன வெங்காயம், தேங்காய் துருவல், 10 வத்தல், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, 2 முள்ளங்கி இந்த மாதிரி சீவி எடுத்திருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். கடை சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு முள்ளங்கியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிதமான தீயில் முள்ளங்கியை ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்கும், பொறுமையாக வதக்கணும். முள்ளங்கி கலர் மாதிரி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கிடுச்சு. இதை எடுத்து நம்ம தனியாக ஆற வச்சிடலாம். அதே கடாயில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு, வரமிளகாய் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பாதி வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து சுருண்டு வரட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நாம் இப்போது தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு எப்பயும் போல் ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.